இன்னைக்கு நான் முட்டை ஆம்லேட் பண்ண போகிறேன். எப்படி பண்ணலான்னு அதுக்கான பொருள் வெட்டி வச்சாச்சு. எப்படி பார்க்கலாம். வெங்காயம், மூ- மூணு முட்டை, சீரகம், உப்பு, மிளகா, கருவேப்பிலை. இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒன்று தான் உருப்படி. ஃப்ரெண்ட்ஸ், மூணு முட்டையை உடச்சாச்சு. இப்போ நம்ம இது வெங்காயம் போட்டுக்கலாம். ம். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ உப்பு கொஞ்சம், சீரகம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு கலக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கலக்கியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சாச்சு. தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடாயிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். தோசைக்கல் சூடாச்சுல எண்ணெய் சூடாகட்டும். ஒரு கரண்டி முட்டை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், திருப்பிக்கலாம். வெந்துட்டு நல்லா வேகட்டும். வெந்துட்டு வாங்க எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. நல்லா ஒரு அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நான் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாய்.